வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவில் உற்பத்தி செய்வோம், தற்சார்பு இந்தியா என்னும் தொலைநோக்கு பார்வைகளை நனவாக்கும் வகையில் அதிநவீன வந்தே பாரத் ரயில்கள் பல்வேறு நகரங்களில் இருந்து ஏற்கனவே இயக்கப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக சென்னை, நாகர்கோவில், மதுரை, பெங்களூரு மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் மீரட், லக்னோ நகரங்களுக்கு இடையே இன்று வந்தே பாரத் ரயில் சேவைகளை பிரதமர் நரேந்திர மோடி டெல்லியிலிருந்து காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் ஏற்கனவே 6 வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் புதிதாக தொடங்கி வைக்கப்பட்ட 2 ரயில்களுடன் சேர்த்து 8 வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைய வந்தே பாரத் ரயில்கள் அவசியம் என்று தெரிவித்தார். வந்தே பாரத் ரயில்களின் மூலம் தொழில்களும் வேலை வாய்ப்புகளும் அதிகரிப்பதாக அவர் கூறினார். கோவில் நகரமான மதுரையையும் IT நகரமான பெங்களூருவையும் இணைக்கும் வகையில் வந்தே பாரத் ரயில் சேவையை தொடங்கி வைத்தது குறித்து பிரதமர் மோடி மகிழ்ச்சி தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவதாக பிரதமர் தெரிவித்தார்.
दक्षिण भारत में अपार प्रतिभा है, अपार संसाधन और अपार अवसर की भूमि है। इसलिए तमिलनाडु और कर्नाटका समेत पूरे दक्षिण का विकास हमारी सरकार की प्राथमिकता है।
வந்தே பாரத் ரயில்கள் மூலம் கோடிக்கணக்கான மக்கள் பயனடைவதாக தெரிவித்த பிரதமர், புதிய வழித்தடங்களும் புதிய ரயில்களும் உருவாக்கப்படும் என்று தெரிவித்தார். வந்தே பாரத் ரயில்கள் நின்று செல்லும் வகையில் சிறிய ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்படும் என்றும், விரைவில் படுக்கை வசதியுடன் வந்தே பாரத் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்று பிரதமர் மோடி தெரிவித்தார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.